இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் பதினான்காம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் நசரேத்து வாழ்வில் நமக்கு முன்மாதிரிகை. மோட்சத்தில் வாழும் புனித மூவொரு கடவுளின் வாழ்வை நசரேத்தூரில் வாழ்ந்த இயேசுவின் திருஇருதயமானது நல்ல விதமாய் பின்பற்றி நடந்தது. அங்கே பிதா, சுதன், தூய ஆவியாகிய மூவரும் நித்திய அன்பால் ஐக்கியமாகி பேரின்ப பாக்கியத்தில் குடிகொண்டிருக்கிறார்கள். கடவுள் மனிதர் பேரில் தாம் வைத்த அளவற்ற பெருக்கத்தால் அவர்களை சுபாவத்துக்கு மேலான நிலைக்கு உயர்த்தி தமது தத்து பிள்ளையாக மாற்றி தமது தெய்வீக குடும்பத்தின் அங்கத்தினராக செய்திருக்கிறார். திவ்ய இயேசு இவ்வுலகுக்கு வந்து முப்பத்து மூன்று ஆண்டு நசரேத்தூரில் தமது திருத்தாயோடும் புனித சூசையப்பரோடும் வாழ்ந்து புனித சூசையப்பருக்கும் குடும்பத்துக்கு அடுத்த வேளையில் தூய கன்னி மாதாவுக்கும் உதவி புரிந்து வந்ததற்கு காரணம் அவர்களை அன்பு செய்து அவர்களுக்கு பணிந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, நம்மை தமது சுவீகர சகோதரர்களாக்கி தேவ திருக்குடும்பத்தின் மேலான வாழ்வில் பழக்கி அக்குடும்பத்தின் புண்ணியங்களையும் பரிசுத்த தனத்தையும் இவ்வுலகத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே அவருடைய கருத்து. நமது சாதாரண செயல்களை புனிதப்படுத்தும் விதத்தை திவ்ய இயேசு நாசரேத்தூரில் தமது திவ்ய மாதிரியால் நமக்கு அறிவித்திருக்கிறார். தாழ்மையும் கஷ்டமும் உள்ள கைத்தொழிலால் தமது பரம தந்தைக்கு பூரிப்பு வருவித்து அவரை மகிமைப்படுத்த தமது வாழ்நாளின் பெரும் பாகமாகிய முப்பது வருடத்தை செலவழித்தார். புனித தன்மை எல்லாராலும் அடையக்கூடும் என்றும் வீண் பெருமையால் தீங்கு விளைவிக்கக்கூடிய பெரிய காரியங்களிலும் பிரபல்யமான செயல்களிலும் அது அடங்கினதலும் அடங்கினது அல்லவென்றும் கற்பிக்க சித்தமானார். நாம் தினந்தோறும் செய்கிற சாதாரண அலுவல்களை உத்தமமாய் செய்து முடிப்பதிலும் விவிலியம் திவ்ய இயேசுவை பற்றி அவர் எல்லாம் நன்றாய் செய்தார் என்று உச்சரிக்கும் வாக்கியம் நம்மில் பூரணமாய் நிறைவேறும்படி செய்வதிலும் தான் புனித தன்மை அடங்கி இருக்கிறது. ஆதலால் நம்முடைய ஜெபமும் வார்த்தையும் செய்கையும் எவ்வளவு உத்தமமாய் இருக்க வேண்டுமென்றால் இயேசுவின் திருஇருதயமானது எப்படி ஜெபம் பண்ணினதோ எப்படி வேலை செய்ததோ அப்படியே நாமும் செய்கிறோம் என்றும் அவர் நசரேத்தூரில் வாழ்ந்த வாழ்வுதான் நாமும் வாழுகிறோம் என்றும் யதார்த்தமாய் சொல்ல வேண்டும். சாதாரண காரியங்களை சுபாவத்துக்கு மேலான உத்தமமாய் செய்வதில்தான் தூய தன்மை அடங்கியிருக்கிறது என்று புனித பொன்வெந்தூர் சொல்லியிருக்கின்றார். ஜெபம் பண்ண நேரமில்லை என்று சாக்கு போக்கு சொல்லுகிற கிறிஸ்தவர்கள்தான் ஒவ்வொரு நாளிலும் எத்தனை மணி நேரங்களை வீண் பேச்சிலும் உபயோகமில்லாத வேலைகளிலும் செலவழித்து வீண் காலம் போக்குவார்கள். அவர்கள் ஜெபம் பண்ண தடையாயிருக்கிறது நேரத்தின் குறைவல்ல, நல்ல மனதின் குறைவுதான். உறுதியான மனதும் உண்மையான பக்தியும் அவர்களிடத்தில் கிடையாது. நம்முடைய இருதயத்தை இயேசு கிறிஸ்துவின் பால் எழுப்பி நம்முடைய அன்றாட அலுவல்களை அவருக்கு ஒப்பு கொடுக்க அதிக நேரம் தேவையில்லை.
நசரேத்தூரில் காலையில் எழுந்திருந்ததும் திவ்ய இயேசுவின் முதல் நினைவும் செயலும் எதென்றால், தமது பிதாவுக்கு முன்பாக தமது மாதாவோடும் தம்மை வளர்த்த தந்தையான புனித சூசையப்பரோடும் சாஷ்டாங்க தெண்டனிட்டு அவர் தங்களுக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் நன்றி செலுத்தி தங்களுடைய செயல்களையெல்லாம் உலக மீட்புக்காக ஒப்பு கொடுப்பதே ஆகும். நாமும் அவருடைய திவ்ய மாதிரிகையை பின்பற்றி நடப்போமாக. நல்ல கிறிஸ்தவன் விவிலிய கோட்பாடுகளை கடைபிடிக்க எப்படி நடக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துநாதர் தாமே நமக்கு அறிவித்திருக்கிறார். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் என்று திருவுளம் பற்றுகிறார். இதற்கு அர்த்தம் ஏதென்றால், நீ ஒரு நற்செயல் செய்யும் போது உன் வீண் மகிமைக்காகவும் மனிதர்கள் உன்னை புகழ்ந்து கொண்டாடும்படி இருக்கவும் செய்யாமல் கடவுளுடைய மகிமைக்காகவும் பிறருடைய ஆத்ம மீட்புக்காகவும் செய். மோட்சத்தில் உனக்கு பலன் கிடைக்கும் என்கிறார். நாம் செய்கிற நற்செயல்கள் நித்தியத்தின் விதை என்று புனித பெர்னர்து சொல்கிறார். விதை விதைக்கிற குடியானவன் தான் விதைக்கிற சிறு விதையானது மிக விரைவில் ஏராளமான பலன் கொடுக்கும் என்று அறிந்திருக்கிறான். கிறிஸ்தவர்கள் நித்திய மகிமைக்காக விதை விதைக்கிறார்கள். திரு இருதய அன்புக்காக செய்கிற நமது நற்செயல்கள் நாம் மோட்சத்தில் அனுபவிக்க போகிற விலையேற பெற்ற பலன்களை நமக்கு விளைவிக்கும். ஆதலால் இயேசுவின் திரு இருதயத்திற்கு உன் செயல்களையும் களைப்பு தவிப்பையும் ஒப்புக்கொடு. அதன் அன்புக்காக சகலத்தையும் செய்வேயே ஆகில் நீ கூலிக்கார் ஆனாலும் சரி, அல்லது அரசு அலுவனானாலும் சரி, நீ மாணவனானாலும் சரி, நித்திய மோட்ச பாக்கியத்தை அடையலாம். நசரேத்தூரில் இயேசுவின் திரு இருதயமானது நாம் நமது செயல்களை புனிதப்படுத்தும் விதத்தை கற்றுக் கொடுக்கிறதுமல்லாமல் தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறர் அன்பு, தரித்திர அன்பு, இவ்வுலக காரியங்களின் மேல் பற்றுதல் இல்லாமை, ஆண்டவருடைய ஊழியத்தில் உறுதியான பிரமாணிக்கம், கடவுளுடைய ஸ்தோத்திரத்தின் பேரிலும் ஆத்தும மீட்பின் பேரிலும் மிகுந்த பற்றுதல் முதலிய புண்ணியங்களையும் படிப்பிக்கிறது. இயேசுவின் திரு இருதயமானது புனித மார்கரித் மரியாமலுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் எந்தெந்த இடங்களில் நமது இருதயத்தின் சாயலான படங்களை நிறுவி வழிபட்டு வருகிறார்களோ அந்த இடங்களையெல்லாம் நாம் ஆசீர்வதித்து காப்பாற்றுவோம் என்பது ஒன்று. பின்வரும் நிகழ்ச்சி இந்த வாக்குறுதியில் மிக்க உரித்தான சான்றாகும். மதுரை மிஷனை சேர்ந்த ஐயம்பாளையம் என்னும் ஊரில் சில வருடங்களுக்கு முன் ஒரு பிற மதத்தவர் மனம் திரும்பி தன் குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் அப்போது சிலு சிலிர்க்குவாப்பட்டியிலிருந்த குருவானவரிடம் திருமுழுக்கு பெற்றார். இந்த புது கிறிஸ்தவன் தான் சேர்ந்த இந்த புது மதத்தின் மட்டிலும் நல்ல கிறிஸ்தவனுக்குரிய கடமைகள் மட்டிலும் மிக பிரமாணிக்கமாய் இருந்தான். ஒரு நாள் பங்கு குரு அவனுக்கு ஓர் அழகான இயேசுவின் திரு இருதய படத்தை கொடுத்து, உன் வீட்டில் ஒரு நல்ல இடத்தில் இந்த படத்தை நிறுவி அதன் முன் நாள்தோறும் அடிக்கடி சில ஜெபங்கள் சொல்லி வா. அப்போது இயேசுவின் திரு இருதய ஆசீர்வாதமும் ஆதரவும் உன் குடும்பத்தின் பேரிலும் உன் வீட்டின் பேரிலும் இறங்கி வரும் என்பதை உறுதியாய் நம்பு என்று சொன்னார்.
குருவானவர் விருப்பப்படி இந்த புது கிறிஸ்தவனும் நடந்து வந்தான். இந்த புது கிறிஸ்தவன் நாள்தோறும் தன் குடும்பத்தோடு அருகாமையில் இருந்த மணலூர் மலை காப்பி தோட்டத்தில் போய் வேலை செய்து வந்தான். அங்கே அவன் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு நாள் அவன் கிராமத்தில் நெருப்பு பிடித்து எல்லா வீடுகளும் எரிந்து போனது. மாலை பொழுதில் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது ஒரே ஒரு வீடு மாத்திரம் நெருப்பு பற்றாமல் நிலைத்திருப்பதை கண்டான். அருகில் வந்து பார்க்கும்போது அது அவனுடைய சொந்த வீடுதான். அந்த நாள் முழுவதும் வீடு அடைத்து கிடந்தது. அது கூரை வீடு. அகோர நெருப்பிலிருந்து அதை காப்பாற்ற வீட்டில் ஒரு ஆளும் இல்லை. இயேசுவின் திரு இருதயம்தான் ஆச்சரியத்துக்குரிய விதமாய் தன் வீட்டை காப்பாற்றினதென்று நிச்சயித்து அத்திரு இருதய படத்திற்கு முன்பாக தெண்டனிட்டு தன் முழு இருதயத்தோடு ஆயிரம் முறை அவருக்கு நன்றி சொல்லி அவருக்கு முன்னிலும் இன்னும் அதிக பிரமாணிக்கமுள்ள ஊழியனாய் நடப்பதாக வாக்கு கொடுத்தான். இந்த வாக்குறுதி தவறாமல் சாகும் வரை சகலருக்கும் நன்மாதிரியாக நடந்து வந்தான். இவ்வுலக நெருப்பை விட மிக பயங்கரமான நெருப்பாகிய நரக நெருப்பிலிருந்து இயேசுவின் திரு இருதயமானது நம்மை ஆதரித்து காப்பாற்றும்படி அக்கருணை கடலை இறந்து மன்றாடுவோமாக. சிந்தனை. என்னுடைய குற்றம் குறைகளை பாராமல் நான் பிறந்த நாள் முதல் என் வாழ்நாளெல்லாம் அயராமல் என் பேரில் அன்பார்ந்த கவலை கொண்டிருக்கிற என் பரோபகாரிக்கு நான் எப்படி போதுமான வரையில் நன்றி அறிந்திருப்பேன்? இயேசுவின் திரு இருதயம் ஓர் அன்பு பாதாளம். அந்த பாதாளத்திலே நம்மிடத்திலுள்ள மற்றெந்த அன்பும் அமிழ்ந்து போக வேண்டும். விசேஷமாய் நம்மிடத்தில் உள்ள சுய அன்பு, அதன் துர்க்க கனிகளாகிய முகத்தாட்சணையும் மற்றவர்களுக்கு மேலாய் நம்மை உயர்த்த வேண்டும் என்கிற ஆசையும் நம்முடைய சுய நாட்டங்களை பின்பற்றுதலும் ஆகிய இவைகளெல்லாம் அந்த அன்பு கடலில் சிதைந்து போக வேண்டும். ஜெபம். இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்த குணமுமுள்ள இயேசுவே, என் இருதயம் உமது இருதயம் போல ஆக செய்தருளும்.